இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தின் கருப்பொருளை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி நடைபெறவுள்ள 78வது சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வுகளை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற கருப்பொருள் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு இன்றைய தினமும் தொடர்வதாக அந்த சங்கம் தெரிவித்திருக்கிறது. தனது பிரச்சனைகள் தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் சாதகமான பதில்களை வழங்கவில்லை என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்திருக்கிறார். 48 மணித்தியாலங்களின் பின்னரும் பணி பகிஷ்கரிப்பை மேலும் நீடிப்பதா என்பது குறித்து எதிர்வரும் திங்கட்கிழமை தீர்மானிக்கப்பட உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள நோயாளர்கள் கருத்து தெரிவிக்கையில் தாம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். மாளிகாவத்தை சிறுநீரக வைத்தியசாலையின் பிரதிபணிப்பாளர் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 28ஆம் திகதி மீண்டும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்மவிக்ரம தெரிவித்திருக்கிறார். தெற்கு கடற்பரப்பில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் 2 நெடுநாள் மீன்பிடி படகுகளும் 11 சந்தேக நபர்களும் கடற்படையினரால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கின்றனர். இலங்கை போலீசாரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கு அமைய நீண்ட தூர ரோந்து கப்பல்களை பயன்படுத்தி இந்த விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக கடற்படை தெரிவிக்கிறது. இதன்போது ஒரு நெடுநாள் மீன்பிடி படகுடன் 5 சந்தேக நபர்களும் மற்றைய நெடுநாள் மீன்பிடி படகுடன் 6 சந்தேக நபர்களும் கடற்படையினரால் பொறுப்பேற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் உள்ளதாக சந்தேகிக்கப்படும் 2 நெடுநாள் மீன்பிடி படகுகளும் மற்றும் சந்தேக நபர்களையும் மேலதிக விசாரணைகளுக்காக மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டு வந்திருப்பதாக கடற்படை மேலும் குறிப்பிட்டிருக்கிறது. இலங்கையின் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் வெனிசுலாவின் வெளிவிவகார அமைச்சர் இவான் கில் பின்டோவுடன் தொலைபேசி ஊடாக கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார். நேற்று இந்த தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றதாக அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருக்கிறார். எவ்வாறாயினும் இரு வெளிவிவகார அமைச்சர்களுக்கிடையில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் குறித்து அந்த எக்ஸ் பதிவில் மேலதிக விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. வெனிசுலா அண்மை காலமாக ஏற்பட்டுள்ள அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகள் காரணமாக சர்வதேச கவனம் அதிகரித்துள்ள பின்னணியில் இந்த தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளமை விசேட அம்சமாகும். இந்த பின்னணியில் வெனிசுலாவின் நிலைமை குறித்து இலங்கை அரசாங்கம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கடந்த ஜனவரி 5ஆம் தேதி வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில் வெனிசுலாவின் நிகழ்வுகளை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் சர்வதேச சட்டத்தின் கோட்பாடுகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்திற்கு அமைய பலத்தை பிரயோகிப்பதை தடை செய்தல், தலையிடாமை, சர்வதேச பிணக்குகளை அமைதியான முறையில் தீர்த்து கொள்ளல் மற்றும் நாடுகளின் இறைமை மற்றும் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்கு மதிப்பளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் இலங்கை வலியுறுத்தியிருக்கிறது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பலங்கொட கஸ்ஸப்ப தேரர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவ பரிசோதனைகளுக்காக பலங்கொடை கஸ்ஸப்ப தேரர் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் கஜநாயக்க தெரிவித்திருக்கிறார். அண்மையில் திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரையில் ஏற்பட்ட சர்ச்சை தொடர்பில் பலங்கொட கஸ்ஸப்ப தேரர் உட்பட 4 பிக்குகள் மற்றும் மேலும் 6 சந்தேக நபர்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அதற்கமைய பலங்கொட கஸ்ஸப்ப தேரருக்கு ஏற்பட்ட நோய் நிலை காரணமாக இந்த பரிசோதனை ஒன்றை மேற்கொள்வதற்காகவே அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்திருக்கிறார். தெற்கு கடலில் மீட்கப்பட்ட ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் தொகையை தெஹிபாலா என்பவர் நாட்டுக்கு அனுப்பியுள்ளதாக சந்தேகிப்பதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கடற்படையினர் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் 11 மீனவர்களை கைது செய்ய கடற்படையினரால் முடிந்துள்ளது. இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சுமார் 200 கிலோகிராம் போதைப் பொருள்களுடன் ஒரு நெடுநாள் மீன்பிடி படகும் 5 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறித்த கடற்பரப்பில் மேலும் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் பலனாக போதைப் பொருள் கடத்துவதற்காக சந்தேகிக்கப்படும் மற்றொரு நெடுநாள் மீன்பிடி படகை கடற்படையினர் தமது பொறுப்பில் எடுத்திருக்கின்றனர். அதிலிருந்து மேலும் 6 சந்தேக நபர்களையும் 2 செய்மதி தொலைபேசிகளையும் கடற்படையினர் கைப்பற்றியதுடன் அதில் சுமார் 70 கிலோகிராம் போதைப்பொருள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையினூடாக நாடு முழுவதும் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நாளாந்த தேடுதல் நடவடிக்கையின் மூலம் நேற்று 524 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதற்கமைய நேற்றைய தினம் 30,236 நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுடன் இதன்போதே இந்த சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குற்ற செயல்களுடன் நேரடி தொடர்புடைய 17 பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் பகிரங்க பிடியாணை பிடிப்பிக்கப்பட்டிருந்த 200 பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். அத்துடன் இந்த சோதனை நடவடிக்கையின் போது குடிபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 429 பேரும், கவன இனமாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 53 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் ஏனைய போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 4706 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். ஈரானில் நிலவும் கடும் பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வை எதிர்த்து அரசு மற்றும் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கு எதிராக நாடு முழுவதும் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்த ஈரான் அரசு எடுத்த கடும் நடவடிக்கைகளின் காரணமாக வன்முறை வெடித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளில் இதுவரை 5000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா கருத்து வெளியிட்டுள்ள நிலையில் இது ஈரான் அமெரிக்கா இடையான பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கிறது. போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டால் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் அரசை எச்சரித்திருக்கிறார். மேலும் ஈரானில் போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா உதவும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே ஈரானை நோக்கி மிகப்பெரிய அமெரிக்க கடற்படை படையணி நகர்த்தப்பட்டு வருவதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இதனால் ஈரான் மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஈரான் மீது மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு தாக்குதலையும் அது எவ்வளவு வரையறுக்கப்பட்டதாக இருந்தாலும் முழு அளவிலான போராக நாங்கள் கருதுவோம்.
அமெரிக்கா எங்களை தாக்கினால் அதற்கு பதிலடியாக அதிகபட்ச பலத்துடன் கடுமையான பதிலடி வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அயத்துல்லா அலி கமோனி தலைமையிலான ஆட்சி தனது வசமுள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்தும் என்றும் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர மிக கடுமையான வழிகளில் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். அமெரிக்காவின் ராணுவ குவிப்பு உண்மையான மோதலுக்கானதல்ல என்று ஈரான் நம்புவதாக கூறிய அந்த அதிகாரி, இருப்பினும் மோசமான சூழ்நிலைக்கு ஈரான் ராணுவம் முழுமையாக தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக நாடு முழுவதும் உயர் எச்சரிக்கை நிலையை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதேவேளை ஈரான் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கு எதிராக எடுக்கப்படும் எந்தவொரு நடவடிக்கையும் பேரழிவு தரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என அவர் எச்சரித்திருக்கிறார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலடியாக ஈரான் தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாகவும் தாக்குதலுக்கான பொத்தானில் ஈரான் விரல் வைத்துள்ளது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமை ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் முழுமையான போராக மாறக்கூடும் என்ற அச்சத்தை உலகளாவிய ரீதியில் அதிகரித்திருக்கிறது.